Dinamalar நேயர்கள் வணக்கம். இன்னைக்கான Cinema அப்டேட்ஸ். கோலிவுட்டில் மிகப்பெரிய ஸ்டார்ஸ் நடிக்க இருக்க திரைப்படங்கள் எப்பப்பெல்லாம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு. விடாமுயற்சி ஜனவரி எண்ட் இல்லைனா பிப்ரவரி ஓப்பனிங், வீர தீர சூரன் ஜனவரி முப்பதாம் தேதி, இட்லி கடை ஏப்ரல் பத்தாம் தேதி, குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்தாம் தேதி, ரெட்ரோ மே ஒன்றாம் தேதி, த தக் லைஃப் ஜூன் அஞ்சாம் தேதின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய திரைப்படங்களுடைய லைனப்ஸ் அப்படின்றது பயங்கரமாக வச்சுருக்காங்க. மிக முக்கியமாக தளபதி சிக்ஸ்டி நைன் இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை தீபாவளிக்கு ஸ்பெஷலாக பிளான் பண்ணியிருக்காங்க. அக்டோபர்ன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிலம்பரசன் டான்ஸ் பிக்சர்ஸோடைய ப்ரொடக்ஷனில் சுதா கொங்காரோடைய டைரக்ஷனில் ஒரு படம் பண்ண போகிறான்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்தை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வரப்போகுது. மார்ச் ரெண்டாம் தேதி கங்குவா ஆஸ்கர் நாமினேஷனுக்காக போகுது. ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, கங்குவா ஆஸ்கரில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சதீஷ் மாஸ்டர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு நல்ல டான்ஸர். அவர் இப்போ டேரக்டராக வந்து அவதாரம் எடுத்திருந்தார். கவின் தான் அந்த படத்தோடைய ஹீரோவாக நடிச்சிருந்தார். அந்த படத்துக்கான டைட்டிலில் கிஸ் அப்படின்ற மாதிரி லாக் பண்ணியிருந்தாங்க. கடைசி ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் பாக்கி இருந்தது. இப்போ அந்த படத்துக்கான ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டேரக்டர் சங்கர் அடுத்து கேம் சேஞ்சர் அப்படின்ற படத்தோடைய ரிலீஸில் பயங்கர பிஸியாக இருக்கார். இதுக்கப்புறமா அவர் வந்து என்ன படங்கள் பண்ண போகிறார் அப்படின்ற டாக்ஸில் இருக்கும்போது வேல்பாரி நாவலில் ரெண்டு பார்ட்டுக்கான ஒரு கதையை வச்சிருக்காரு. அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு கதை. இன்னொரு ஒரு பக்கம் ஒரு ஜேம்ஸ் பாண்ட் கதை மாதிரி ஒரு ஸ்பை த்ரில்லரை ஒன்று கையில் வச்சிருக்காராம். இது ரெண்டு தான் அவர்கிட்ட இருக்க லைனப்ஸில் இருக்க படங்கள் அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சங்கர் எதை சூஸ் பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் ஆக்டர் அஜித் அவர்களுக்கு கார் ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரியான வீடியோஸ் சோஷியல் மீடியாவில் பயங்கர பரவலாக போயிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் சேஃபாக தான் இருக்கார், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் கூடிய விரைவில் அவர் சைட்லேருந்து அஃபிஷியலான என்ன அப்டேட் வருதுன்னு சொல்லிட்டு. கூலி படத்துடைய ஷூட்டிங் நெக்ஸ்ட் ஃபேஸ் தாய்லாந்து நடக்குதுன்ற அப்டேட்டை கொடுத்துருந்தோம். ஜனவரி பதினெட்டாம் தேதியிலேருந்து அங்கே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்து மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். And S S Thaman recent டைம்ஸில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பவன் கல்யாண் நடிப்பில் ஓஜி அப்படின்ற திரைப்படத்துக்கு மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த படத்துக்காக சிலம்பரசன் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டு ரிலீஸ் ஆச்சுன்னா பயங்கரமாக இருக்கும், எல்லாருக்கிட்டையும் ஒரு பெரிய வரவேற்பு பெறும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. இதுதான் பயங்கரமான அப்டேட். மீண்டும் மஞ்சள் வீரன் திரைப்படத்தோடைய ஹீரோ அண்ட் ஃபர்ஸ்ட் லுக்கை ஜனவரி பதிமூணாம் தேதி ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த வாட்டி இந்த படத்தோடைய ஹீரோவாக யார் இருக்கான்னு சொல்லிட்டு. அண்டு தளபதி சிக்ஸ்டி நைனில் ஒரு புது மெம்பர் இணைஞ்சிருக்காரு. அவர் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஜே. இதுக்கு முன்னாடி அவருடைய ஆல்பம் சாங்ஸை நிறைய பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். அண்ட் அவருடைய நடிப்பில் அசுரன் திரைப்படத்துலையும் பயங்கரமாக ரசிச்சிருக்கோம். மிக முக்கியமாக தனுஷ் அவர்களுடைய முதல் மகனாக அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அவர் இப்போது தளபதி சிக்ஸ்டி நைனில் நடிக்கிறாரு.
அண்ட் அவருக்கு பேரா தான் மமிதா பைஜு நடிக்கிறாங்க. இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, தளபதி விஜய் அவர்களுடைய தங்கச்சியாக மமிதா பைஜு இருக்காங்க. மமிதா பைஜுக்கு ஜோடியாக டிஜே இருக்கார் அப்படின்ற பொழுது தளபதி வந்து நம்மளுடைய டிஜேக்கு மாமா முறை வரும் அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. பட் படத்தில் என்னவா பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது டிஜேக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான இன்டர்வியூவும் கொடுத்துருக்காரு. பயங்கர எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. அண்டு மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துடைய மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் படமும் கண்டிப்பாக அது தளபதி சிக்ஸ்டி நைன் தான்.